வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம்னு கேட்டிங்கன்னா, அனாய் ஃபேமிலியை பற்றி நம்ம ஒரு வீடியோ போடுறோம்னு சொல்லியிருந்தோம். அனாய் ஃபேமிலியை பற்றி போடணும்னா ஒரு பெரிய வீடியோ போடணும். இப்போ அதுக்கு முன்னாடி கரண்ட்டில் ரெசில் பண்ணிக்கிட்டு இருக்க ANOAI family members, அதுவும் WWEல ரெசில் பண்ணிக்கிட்டு இருக்க அனாய் ஃபேமிலி மெம்பர்ஸில் அவங்களுக்கு யார் யாருக்கு எத்தனை சைல்டு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இதில் உங்களுக்கு அனாய் ஃபேமிலியில் ரோமனை பிடிக்குன்னா ஷேர் பண்ணுங்கள், ராக்கை பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள், மற்ற மெம்பர்ஸ் யாரை பிடிக்குன்றதை கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கு ஓட்டிங் அதிகமாக வருதுன்றதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அந்த வகையில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, jey usos. Jey usos கிட்டத்தட்ட 2015 தன்னோட ஹைஸ்கூலில் படித்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு 2 குழந்தைங்க. யார் யாருன்னு கேட்டிங்க, ஜெசிகா அண்ட் ஜேஇசி அப்படின்ற மாதிரி 2 குழந்தைங்க இருக்குது. அந்த வருஷத்தில் அடுத்தபடியாக யார் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, ஜே ஈசோட பிரதரான Jimmy usos. Jimmy usos வந்து யாரை கல்யாணம் பண்ணிக்கிறான்னு கேட்டிங்கன்னா, நயோமி. நயோமியை கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஜிம்மி ஈசோக்கு எத்தனை குழந்தைங்கன்னு கேட்டிங்கன்னா 2 குழந்தைங்க. ஒன்று வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா ஜெய்டன் ஃபேட்டோ அப்படின்ற மாதிரி ஒரு பையன், அதுக்கப்புறம் ஜெயலா ஃபேட்டோ அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணு. 2 பேர் அவருக்கும். அதுக்கப்புறம் சோலோ சிக்காவுக்கு பார்ப்போம். சோலோ சிக்காவுக்கு அலிமா வில்லியம்ஸ்ன்ற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணோடனே அவங்களுக்கு வந்து 2 குழந்தைங்க. ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா ஜியான் ஃபேட்டோ, இன்னொன்று வந்து கிறிஸ்டோபர் ஃபேட்டோ. இந்த மாதிரி இவங்களுக்கும் 2 குழந்தைங்க. அதாவது ரிக்கிஸுக்கு பிறந்த 3 பசங்களுக்கும். அந்த வகையில் ரிக்கிஸுக்கு மொத்தம் 3 குழந்தைங்க. 3 குழந்தைங்களுக்கும் 2 2 குழந்தைங்க, மொத்தம் 6 குழந்தைங்க ஜிம்மி ஜே சோலோவுக்கு. அனாய் ஃபேமிலியோட ஃபைனல் பாஸ் என்று அழைக்கப்படுகின்ற ராக்குக்கு மொத்தம் 2 மனைவிகள். 97 கல்யாணம் ஆகி 2008 டைவர்ஸ் பண்ணியிருக்காரு. 2019 ஒரு கல்யாணம் பண்ணியிருக்காரு. மொத்தம் அவருக்கு 3 குழந்தைங்க. இப்போ NXT general மேனேஜராக இருக்கக்கூடிய அவா என்கின்ற சிமோன் ஃபர்ஸ்ட் மனைவிக்கு பிறந்திருக்காங்க. ரெண்டாவது மனைவிக்கு வந்து டைனா, அதுக்கப்புறம் வந்து ஜாஸ்மின். மொத்தம் 3 வந்து பெண் பிள்ளைகள், 2 ஒய்ஃபு. அடுத்ததாக இவ பார்க்க போகிறது யாருன்னு கேட்டிங்கன்னா, பிளட் லைனோட புதிய மெம்பரான Jacob factu. Jacob factu இவர் கிட்டத்தட்ட வந்து எத்தனை சில்ட்ரன் கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட 7 சில்ட்ரன். இந்த அனாய் ஃபேமிலிலேயே இவருக்கு தான் இப்போதைக்கு கரண்ட்டில் ரெஸ்ல் பண்ணிக்கிட்டு இருக்க ரெஸ்லரில் இவருக்கு தான் அதிகம். இவருக்கு கிட்டத்தட்ட 7 சில்ட்ரன். எது சில்ட்ரனோட டீட்டெயில்ஸ் எங்கேயும் கிடைக்கல, ஆனால் இவருக்கு 7. நிறைய பேர் சாக்கார விஷயம்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு ஏஜ் 32 ஏஜில் 7 சில்ட்ரன். அடுத்தது ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரிங்ஸுக்கு எத்தனை குழந்தைன்றது தெரிஞ்சுக்கலாம். ரோமன் ரிங்ஸுக்கு கிட்டத்தட்ட 5 குழந்தைங்க. இந்த லிஸ்ட்டில் வந்து ஜேக்கப் ஃபேக்டுக்கும் ரோமன் ரிங்ஸுக்கும் தான் போட்டி அதிகமாக இருக்குது, யாருக்கு அதிக குழந்தைன்றது. ரோமன் ரிங்ஸுக்கு இது வரைக்கும் 5 குழந்தைங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏன் இதை தெரிஞ்சுக்கணும்னா, இதை ஏன் நம்ம இப்போ முழுசாக தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, WWE வந்து அனாய் ஃபேமிலியோட மெம்பரான rock வந்து வாங்கியிருக்கிறாரு. அதில் முக்கிய பங்கு வகிக்கிறாரு. WWEல வின்ஸ் மிக்மனோட ஃபேமிலி, ட்ரிபிள் ஹெச் ஃபேமிலிலாம் குறைஞ்சி இனிமேல் வந்து rock அண்ட் அனாய் ஃபேமிலியோட மெம்பர்ஸ் தான் இருக்க போகிறாங்க. அதனால் அவங்களோட அடுத்த ஜென்ரேஷனும் இங்கே பங்கு பெற போகிறாங்க. அதனால் இதில் யார் யார் இருக்க போகிறான்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இனி வருங்காலங்களில் மற்ற ரெஸ்லருக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுன்றது அரிதாக இருக்கும். ஏன்னா முழுக்க முழுக்க WWE ஆக்கிரமிக்க போகிறது அனாய் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றது கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.